இன்றைக்கி நம்ம புடலங்காய் poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புடலங்காவோட தோல் பீல் பண்ணி எடுத்து வெங்காயம், பட்டை மிளகா, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு நாலஞ்சு பல், சீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு, ரெண்டு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்து, பட்டை மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே கடலைப்பருப்பையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். அடுத்து புடலங்காவை ஆட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டையும் ஊற்றி எல்லாத்தையும் வதக்கி விடணும். மிளகாத்தூள் half teaspoon, half teaspoon மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டு இறக்க வேண்டியதுதான்.